மண்டை ஓடை ஃபஸ்ட்டு நாங்கள் செய்வோம் ஒரு ஸ்பெஷல் மெட்டீரியலில். அந்த மண்டை ஓட்டை நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுவோம். அதை சின்ன சின்ன பீஸாக அதை எடுத்து எப்படி இதை சேர்த்தலான்ட்டு நிறைய ஜாமெட்ரிக்கல் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நிறைய கம்ப்யூட்டர் ஏஐ எல்லாம் பேஸ் பண்ணி நம்ம அதெல்லாம் ஷேப்லாம் கொண்டு வந்து அப்படிங்கிற அது ஒரு பக்கம். அது வந்து காஸ்மெட்டிக் பார்க்குறதுக்கு லுக்ஸு. இதே வந்து சில டைம் இந்த குழந்தைங்களுக்கு இந்த கண் பார்வையில் பிரச்சனை வரலாம், மூச்சு விடுறதுல பிரச்சனை வரலாம், உதடு ஒழுங்காக சேரலைன்னா இப்போ சாப்பிட்றப்போ ஆகாரம் வெளியே வர பிரச்சனை இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். ஏன்னா முகம், ஃபேஸ், ஐஸு, கண், மூளை இது எல்லாமே சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் வரலாம்.
சீரமைப்பு டாக்டர். ஸோ நாங்கள் டாக்டர் பாலமுரளி சார் சொன்ன மாதிரி இது ஒரு டீம் ஒர்க் தான். ஏன்னா வந்து இது மூளை சம்மந்தமானது, முக சம்மந்தமானது ரெண்டுமே இருக்கும். ஏன் ரெண்டுமே கம்பைன் பண்ணுறீங்கன்னா, ஒன்று வந்து இது அந்த குழந்தை நாங்கள் லாஸ்ட்டு டைம் ஆப்ரேட் பண்ண குழந்தையோட ஒரு மாடல், அதே சைஸுக்கு எப்படி அந்த ஸ்கல் இருக்குமோ அதே சைஸு, ஸ்டீரியோகிராஃபிக் மாடல்னு சொல்லுவோம். இது வந்து நாம் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சிடி ஸ்கேன் பண்ணி அந்த சிடி ஸ்கேனை யூஸ் பண்ணி த்ரீ டி மாடலிங் பண்ணுறோம். இது எதுக்கு பண்ணுறோன்னா, இதை வச்சு நாங்கள் பிளானிங் பண்ணணும். எவ்வளவு அந்த இப்போ எப்படி இதை நாங்கள் பண்ணுவோம்னா, நார்மலி வந்து ஃபஸ்ட்டு ஃபார்மோஸ்ட் வந்து இப்போ இதை பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து இந்த தாடையெல்லாம் குறுகிட்டு சின்னதாக இருக்கும். இது வந்து ஒரு ஷேப்பே மாறி இருக்கும். அந்த முன்னாடி மேலே இருக்கிற அந்த எலும்பை பார்த்தீங்கன்னா ஃப்ராண்டல் போன்னு சொல்லுவோம், முன்னாடி இருக்கிற அந்த எலும்பே வந்து இந்த இது இங்கே இருக்கிற அந்த சூச்சர், சார் சொன்ன மாதிரி சூச்சர்லாம் ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதை என்ன பண்ணோம்னா இதை கொஞ்சம் பிளானிங் பண்ணணும். ஃபஸ்ட்டே முதல்ல உட்காந்து எவ்வளோ கொண்டு வர போகிறோம், எவ்வளோ மில்லிமீட்டர் எந்த அளவுக்கு கொண்டு வர போகிறோம், எந்த இடத்துல முன்னாடி கொண்டு வரணுமா, மேலே போகணுமா, கீழே போகணுமான்னு எல்லாமே கொஞ்சம் பிளான் பண்ணணும். அந்த பிளானிங் எல்லாம் முதல்ல இதுலேயே முடிச்சிருவோம். அந்த பிளானிங் வந்து இதுலேயும் பண்ணலாம், நம்ம கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி அந்த கருவிலையும் பண்ணலாம். இதை பண்ணிவிட்டு எல்லாம் பிளான் பண்ணதுக்கப்புறம் நாம் முன்னாடி நம்ம மேலேயே வந்து இந்த ஸ்கால்ப்னு சொல்லுவோம், இந்த ஸ்கின் அந்த சர்மம் வழியாக இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி இது முகத்தில் வேறு எங்கேயும் வராது. ஓப்பன் பண்ணி இதை கரெக்டாக ஷேப் பண்ணி இதை முன்னாடி கொண்டு வரணும். அதை கரெக்டான பிளானிங் வச்சுட்டு முன்னாடி கொண்டு வந்து அதை வந்து ரிசார்பபிள், அதாவது அப்படியே வந்து அது ரிசார்ப் ஆகிடும், கம்ப்ளீட்டாக வந்து அழிஞ்சு போயிடும், அப்படியே வந்து போயிடும். அந்த மாதிரி பிளேட்டை யூஸ் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். போன் பிளேட்னு சொல்லுவோம், ரிசார்பபிள் போன் பிளேட்னு சொல்லிட்டு.
சார், ஸ்ட்ரைட்டாக பாருங்க. சார், சார், இங்கே இந்த கேமரா பாருங்க.